Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சூப்பரான நைட் டின்னருக்கு வெஜிடபிள் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். காய்கறி சட்டுன்னு கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ எல்லாத்தையுமே கட் பண்ணி நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சுட தண்ணியில் மீன் மேக்கரும் வேக விட்டாச்சு. இப்போது பிரியாணியெல்லாம் மராட்டி முக்கும் நட்சத்திரம் இது மூணுமே எடுத்து வச்சாச்சு. ஒரு குக்கர் வச்சு குக்கர் ஆயில் ஆயில் விட்டதும் ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே இந்த பிரியாணி இலை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். அது வாசம் வந்ததுமே பச்சை மிளகாய் அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக புதினா அதையும் சேர்த்து இப்போது வதக்கிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கணும். கறி மசால், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி பவுடர் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி, பழுத்த தக்காளியை ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுமே வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்த்துருக்கேன், கேரட், உருளைக்கிழங்கு, லூக்கல் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இப்போ கலந்துக்கலாம். இது கூட இப்போ மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டு எதிரில் பார்த்திங்கன்னா தெருக்கூத்து போட்டிருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து ஆடிட்டு இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துக்கிட்டே நான் சமைச்சிட்டு இருந்தேன். சரி, குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் சமைச்சு கொடுக்கலான்ட்டு அவங்களுக்கும் சேர்த்து தான் இப்போ நான் சமைச்சிட்ருக்கேன். இப்போ காய்கறி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உடனே மூடி போட வேண்டாம். ஒரு கொதி வந்ததுமே உப்பு காரம்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டுலேயும் இந்த மாதிரி யாராவது வந்து வீதியிலையும் வந்து இந்த மாதிரி தெருக்கூத்து போடுறாங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்க்க ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, சின்ன குழந்தைங்களாம் ஆடுறது. இப்போ வந்து தண்ணி நல்லா கொ அரிசி தண்ணி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ விசில் போட்டுடலாம்.
சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மூணு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. சுட சுட சரி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துர்லான்ட்டு வெளியில் தெருக்கூத்து ஆடுற குழந்தைங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு பேக் பண்ணி பழைய துணி கொஞ்சம் இருந்தது அதையும் கொடுத்து பணமும் கொஞ்சம் கொடுத்துருந்தேன். இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா மற்றவங்களும் இது போல் உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நைட் டின்னருக்கு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீதியிலையும் இந்த மாதிரி தெருக்கூத்து குழந்தைங்கள வச்சு போடுவாங்களா? நீங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.